Idam Porul நேயர்களுக்கு வணக்கம். சிந்து பைரவி சீரியலோட மே 22 இன்னைக்கு எபிசோடோட ரிவ்யூ தான் பார்க்க போகிறோம். கத்தியில் குத்த வந்தவனை சிவாக்கு குத்திடுவான் அப்படின்னு நினச்சா குறுக்க அந்த கௌசிகம் தான் அப்படிங்கிற மாதிரி சிந்து வந்து அந்த கத்தியை கையிலேயே பிடிச்சிட்டா. ஏண்டி ஸ்னேகா, நீ என்னமோ லவ் பண்ணுற லவ் பண்ணுறேன்னா பக்கத்துலேயே நின்ன நீ என்னடி கையில் பிடிச்சிருக்க வேண்டியதானே அப்படிங்கிற மாதிரி இருந்தது. ஆனால் அவள் வந்து தெளிவான ஆள் இல்லை. இந்த மாதிரி விஷயத்தில் எப்படி வருவா? அட்லீஸ்ட் அவனை வந்து தள்ளி விடுறது, எட்டி உதைக்கிறது, இந்த மாதிரினாச்சும் வந்து ஸ்னேகா பண்ணியிருக்கலாம். அது கூட அவள் பண்ணாமல் கூட சும்மா நின்றுட்டு இருந்தது வந்து சிந்துக்கு வந்து புரியுது. ஆனால் சிவாவுக்கு ஏன் புரியல அப்படிங்கிறது தெரில. ஸோ இன்னொன்று பெரிய வந்து அப்படியே ஒரு விஷயத்த, அதாவது பூசணிக்காவை சோத்துல மறைச்ச மாதிரி வந்து அப்படியே வந்து மறைக்க பார்க்குறாங்க. என்ன அப்படின்னு பார்த்தோம்னா, ஈஸியாக வந்து அந்த ஸ்கேனை வந்து அந்த ஆப்ரேஷன் நடந்துச்சுல்ல, அந்த ஸ்கேனை வந்து பார்த்துருந்தாலே தெரியும், மாவு கட்டு போட தேவையில்ல, தேவையில்லாமல் வந்து ஆப்ரேஷன் பண்ணியிருக்காங்க காசுக்காக அப்படின்னு தெரிஞ்சிடும். ஸோ அந்த டைமில் வந்து அதை அப்படியே கடந்து போயிட்டது வந்து நல்லா இல்லை அப்படிங்கிறது தான். என்ன நடக்க போகுது அப்படிங்கிறத வெயிட் பண்ணி பார்த்துடலாம். ஸோ இன்னொரு சைடு வந்து அவனுக்கு மருந்துலாம் போட்டு விட்டுட்ருக்கிறா அப்படின்ட்டுருக்க, ஸ்ட்ரெச்சஸ் 12 ஸ்ட்ரெச்சஸ் போட்டு விட்டுருக்கான் அப்படின்ட்டுருக்க சிவா பார்த்து வீட்டுக்கு போ அப்படின்ட்டு அனுப்பிச்சி விட்டுருக்கான். காப்பாற்ற அந்த இடத்துல காப்பாற்றி விட்டுட்டீங்க அப்படிங்கிற மாதிரி சொல்லி அவள் வந்தது ஏதோ வந்து சிட்டோட அப்பாவுக்காக, ஆனால் வந்தது அவளுக்கே வந்து ஆப்ரேஷன் பண்ணுற மாதிரி ஆயிடுச்சு. ஆப்ரேஷன்னா வந்து தையல் போட்டதுப்பா, ஸ்ட்ரெச்சஸ் போட்ட மாதிரி ஆயிடுச்சு அப்படின்றக்க. ஸோ வீட்டுக்கு போகிறா. வீட்டுக்கு போன உடனே வந்து இந்த மாதிரி வந்து மகாட்ட வந்து நடந்ததெல்லாம் சொல்கிறாங்க. ஆனால் மகா என்ன நினைக்கிறாங்க அப்படின்னு பார்த்தோம்னா, இவளே தான் செட் பண்ணியிருப்பா அப்படின்ட்டு. உங்களுக்கு ஒரு உண்மை தெரிய போகுது பாருங்கள் சீக்கிரமாகவே அப்படிங்கிற மாதிரி தான் இருந்தது. அவங்க அதாவது அன்னபூர்ணி வந்து ஜூஸ் எல்லாம் போட்டு கொடுத்து ரெஸ்ட் எடுன்னு சொல்கிறாங்க. வீட்டுக்கு வந்தோம்னா இன்னொரு சைடு வந்து எப்பா இத்தனை பேர் வீட்டில் இருக்கீங்க, திடீர்னு எங்கே காணா போயிட்டீங்க அப்படிங்கிற மாதிரி இன்னொரு இன்சிடென்ட் நடந்துச்சு. என்ன அப்படின்னு பார்த்தோம்னா, ஆறுமுகம் வெளியே காரை தொடச்சிட்டு இருக்கான். அப்போ வந்து பைரவியோட ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் வராங்கன்னு இருக்க, எப்பா டிரைவர் அப்படிங்கிற மாதிரி கூப்பிட்றாங்க. இந்த டிரைவரா, சரி போவோம் அப்படின்ட்டு அவனும் பெருசாக எடுத்துக்காம போயிட்டு, இந்த பைரவி இருக்காங்களா, அவங்க வீடு தானே இது அப்படிங்கிற மாதிரி சொல்ல, பைரவி இருக்காங்களா அப்படிங்கிற மாதிரி கேட்டு உள்ளே கூட்டிகிட்டு போய் காமிக்கிறான். பைரவிக்கு ஹஸ்பண்ட் தான் இவன் அப்படிங்கிறது தெரியாமல் அவங்க ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் வந்து அவனை வந்து டிரைவர்னு ட்ரீட் பண்ணிட்டு இருக்கிறாங்க. ஆனால் வந்து பைரவி அது உண்மையை சொல்லலை. உன் ஹஸ்பண்ட் எங்கப்பா, ஏதோ பிஸ்னஸ் மேன்னு சொன்னேன். ஸோ பிஸ்னஸ் மேனாக இருக்கிறப்ப வந்து எப்படி இங்கே இருப்பார் இந்த டைமில், அவர் ஃபாரின் கீரின்னு சுற்றிட்டு இருப்பார் அப்படிங்கிற மாதிரி அவங்களே பேசிக்கிட்டு கேள்வியும் அவங்களே கேட்டுக்கிறாங்க, ஆன்சரும் அவங்களே சொல்லிக்கிறாங்க. ஆனால் இந்த இடத்துல ஆறுமுகம் நினைக்கிறான், என்ன இவ வந்து நம்ம தான் ஹஸ்பண்ட்னு சொல்ல கூட வந்து தயக்கப்படுறா, அவ்வளோ அவமானப்படுறாளா நம்மள நினச்சி அப்படிங்கிற மாதிரிலாம் வந்து யோசிச்சுட்டு இருக்கிறான் அப்படின்ட்டு இருக்கா. அவங்க போனதுக்கப்புறம் அவன் யோசிச்சுட்டு இருக்கிறான் அப்படின்ட்டு இருக்க, ரெண்டு பேரும் பேசிக்கல அப்படியே போயிடுறாங்க. இருந்தாலும் வந்து அந்த கேள்வியை கேட்டிருக்கணும், ஏன் வந்து என்னை வந்து ஹஸ்பண்ட்னு சொல்ல அப்படின்ட்டு. அவளுமே சொல்லியிருக்கணும், ஏன் வந்து சொல்லலை அப்படிங்கிறது தெரில, அப்படியே கடந்து போயிட்டாங்க அப்படின்ட்டு இருக்க. என்னத்தா இத்தனை பேர் இவ்வளோ இன்சிடென்ட் இவ்வளோ பேர் வந்திருக்கிறாங்க, வீட்டில் நீங்கள் ரெண்டு பேர் மட்டுமா இருக்கிறீங்க, அடுத்த சீனே வந்து மொத்த குடும்பமும் ஒரே வீட்டில் இருக்கிற மாதிரி காமிக்கிறீங்க, என்னடா என்னடா லாஜிக் இது அப்படிங்கிற மாதிரிலாம் இருக்குது. ஸோ அப்படியே மறுபடியும் கடந்து வந்தோம்னா, அதாவது முழு பூசணிக்காவை சோத்தில் மறைச்சிட்டாங்க. அப்படியே கடந்து வந்தோம்னா ரெஸ்ட் எடுத்துகிட்டு இருக்கிறா அப்படின்ட்டு இருக்க, நைட்டு சிவா வரான். சிவா வந்து அவனும் வந்து ட்ரெஸ் எல்லாம் சேஞ்ச் பண்ணிட்டு படுக்க வரான். ஆனால் வந்து தூங்கிட்டு இருந்த சிந்துவுக்கு திடீர்னு வந்து வாமிட் வர மாதிரி இருக்குதுன்ட்டு போய் வாமிட் எடுக்கிறான். மறுபடியும் வந்து என்னாச்சு அப்படின்னு கேட்குறதுக்கு மறுபடியும் போயிட்டு ஒன்றும் இல்லை அப்படின்னு தூங்க வச்சுட்டு மறுபடியும் போயிட்டு வாந்தி எடுக்கிறா அப்படின்னு இருக்க.
ஸோ இப்படியே ரெண்டு தடவை எடுத்தோடனே வந்து என்னாச்சுன்னு டெஸ்ட் பண்ணி பார்க்குறான். டெம்பரேச்சர் செக் பண்ணதில் வந்து ஃபீவர் அதிகமாக இருக்குது, ஷிவரிங்காக இருக்குது அப்படிங்கிற மாதிரி சொல்கிறான் அப்படின்றக்க அவனே வந்து இன்ஜெக்ஷனும் போட்டு விட்டு தூங்க வைக்கிறான். ஸோ இப்படி தான் இன்றைக்கி எபிசோட் முடிஞ்ச அந்த இடத்துல தொடரும் போட்டு முடிச்சாங்க. நல்லாவே இருந்துச்சுப்பா இன்றைக்கி எபிசோட் பார்க்குறதுக்கு. உங்களுக்கு எப்படி இருந்தது அப்படிங்கிறத கமெண்ட்டில் சொல்லுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணிட்டு மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அப்போ தான் நாங்கள் போகிற வீடியோஸ் உங்களுக்கு ரெகுலராக.